ஏய் நீ வாடா, எத்தனை கோடி அடிச்சு ஜெயிலர்? 500 கோடி தான். பாரு, 1500 கோடி அடிடா. என்னது? ஏய் எத்தனை கோடிடா ஜெயிலர்? ஏய் ஏய் லீ, ஏய் லீ எத்தனை கோடிடா? 1000 கோடிடா அடிக்கணும். 1500 கோடிடா, 1500 கோடி அடிங்க. எங்க லியோ பாரு, சும்மா இந்த இடத்துல அடிங்க சும்மா.
இசை வெளியீடு வந்து கட் பண்ணாங்கல்ல, இது தேவையா?
இது தேவையா?
இது தேவையா? நாங்களாம் லோல் படுறோம், நாங்க லோல் படுறோம், நாங்க லோல் படுறோம். இது தேவையா?
நாங்கள் ஒரு 10 பேர் வந்தோம், சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ நண்பர் தான், நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்பீடாக வச்சிருக்கிறேன். டேக் உள்ள இருக்கிறா, வெளியே விட மாட்டேங்கிறாங்க, போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. டேக் எடுத்துட்டு நீங்கள் கையிலேருந்து கழட்டி தருகிறாங்க. அவங்க கையிலையும் இருக்குது. அவன் இன்னொரு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துருக்கிறான்ல, அதை கொண்டாடணும்ல.
ஆடியோ லான்ச் வந்து நடத்தலமா, இப்போ அதுக்கு சரி பண்ற வகையில தான் சக்சஸ் மீட் வந்து நடத்துறாங்க. எவ்வளவு எதிர்பார்ப்போட உள்ள போறீங்க?
ரொம்ப எதிர்பார்ப்போட உள்ள போறோம். ஏன்னா ஆடியோ லான்ச் ரொம்ப எதிர்பார்த்தா நடக்கல. சரி, அட்லீஸ்ட் சக்சஸ் ஆச்சு நடக்குதுன்னு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ப்ளஸ் இது வந்து ஒரு நல்ல மெசேஜ் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். தளபதி ஒரு நல்ல மெசேஜ் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
அவரோட குட்டி ஸ்டோரிக்காக தான் வெயிட்டிங்கு. சிங்கத்தோட கதையை கேட்கணும். ஆனால் உள்ளதான் விட மாட்டுறாங்க.
அப்போ நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், விஜய் படம் ரிலீஸ் ஆகுறப்போ மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் டிக்கெட் ரிசர்வராக கொடுக்கணும், ரசிகர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நான் வந்து விஜய் சரக்கு சேர்த்து கேட்குறேன்.
என் வயசு 28 வயசுல எனக்கு தளபதி தான். நான் சின்ன வயசுல இருந்து தளபதி தான், தளபதி ரசிகன் தான், தீவிரமான ரசிகங்க, ரத்தங்க. இங்க இருந்து பாத்துக்கங்க, கீழ இருந்து சும்மா எல்லா இடத்துல தளபதி தான் பாருங்க, வேற மாதிரி. அப்புறம் என்ன பாருங்க, தளபதியா பாருங்க, தங்கமானவரா.
நாங்கெல்லாம் விஜய் ரசிகர், நாங்க வந்து மக்கள் இயக்கத்திலே இல்ல, மக்கள் இயக்கத்திலே இல்ல, நாங்க வந்து ஒரு ரசிகர். ஆமா, டிக்கெட் வாங்கின்னு போய் பாக்குறோம். நான் இப்போ வந்து என்ன என்னுடைய மனசு கஷ்டம் என்னன்னா, மக்கள் இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் டிக்கெட் கொடுத்துக்கிறாங்க, ரசிகருங்க நாங்க கொடுக்கல. இதே போல படம் ரிலீஸ் ஆனா மக்கள் இயக்கம் இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் ரிசர்வ் கொடுத்துருங்க, ரசிகர்களுக்கு கொடுக்காதீங்க. ஆமா, அவங்கள வச்சு படம் பார்த்துட்டு போன்ல வந்து இப்படி பார்த்துட்டு தளபதி படம் நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது அப்படி குத்துங்க. நாங்க என்ன பண்றோம், போன்ல வந்து ஒருத்தவங்க போடுற ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நாங்க வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறோம். என்ன பண்றது?
நான் அதை தான் கேட்கிறேன், இது மக்கள் இயக்கத்தோட தவறு மாதிரி தெரியலையான்னு தான் நான் கேட்கிறேன்.
நான் வந்து தவறு யார் மேல சொல்லுவேன்னா, எங்க அண்ணன் தளபதி மேலதான் சொல்லுவேன்.
இல்லை, ஆல்ரெடி நான் தளபதியை பார்க்கறதுக்காக இருந்தாலும் இங்கே வந்துன்னு அப்படின்னா பார்த்தா நான் இப்போ ஒர்க்குக்கு போக வேண்டியது, ஒர்க்கே நான் கொஞ்சம் ஓ பெஸ்ட்டு வந்திருக்கேன். எனக்கு எல்லாமே எனக்கு தளபதி தான் தலை. அவரை பார்க்கணும், அவர்தான் என்னோட ஆசை.
எப்பவுமே விஜய் சார் வந்து ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு குட்டி ஸ்டோரி வந்து சொல்லுவாரு. இப்போ சக்சஸ் மீட்ல வந்து குட்டி ஸ்டோரி சொல்லுவாரு.
தலை அதுக்காக தான் தலை வெயிட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக பாலிடிக்ஸுக்காக தான் தலை. அவர் வரணும் தலை, எனக்கு ஆசை அதான் தலை.
இப்போ ஜெயிலர்ல வந்து ரஜினி சார் வந்து காக்கா கழுக்கு அதை சொல்லியிருந்தாரு. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி விஜய் சார் வந்து இதுல பதிலடி சொல்லுவாரா?
தலை அவ்வளோலாம் வேணாம், எனக்கு ஒருத்தன் மீசை எடுப்பேன்னு சொல்லியிருந்தால அவனுக்கு மட்டும் வெயிட் பண்ணிட்டா போதும் எனக்கு. நான் ரஜினி சார் எனக்கு பிடிக்கும், ஏன்னா தளபதி வந்து அவர் ஃபேன் நல்லா எனக்கு தெரியும். எனக்கு அந்த மீசை ஒருத்தன் பேட்டி கொடுத்தான் பேரு, அவன் மீசை எடுக்கணும் தலை, அது மட்டும் போதும் தலை எனக்கு.
ரஜினி சார் ஃபேன்ஸுக்கு என்ன சொல்றதுன்னா, ஜெயில் எப்பவுமே நான் தான் டாப்புன்னு இருக்கக்கூடாதுண்ணா.
ஆக்சுவலி இது வந்து டபுள் சக்ஸஸ் மாதிரி எங்களுக்கு, சரிங்களா? ஏன்னா வந்து சக்ஸஸ் மீட்டுன்றது வந்து அது வந்து நமக்காக மட்டும் இல்லை, மக்களுக்கு தான் சக்ஸஸ் மீட். இது தளபதி ஒரு இடத்துல இருந்தாலும் அது சக்ஸஸ் தான், சரிங்களா? இது சக்ஸஸ் மீட்டே கிடையாது. தளபதிக்கும் மக்களுக்கும் இருக்கிற உறவை வந்து அவரால் முடிஞ்ச பேசுறதுக்காக அவர் வர்றாரு.
நான் என்ன சொல்கிறேன், பாலிடிக்ஸ் நீங்கள் எங்கேயோ பண்ணிட்டு போங்க, ஏதோ பண்ணுங்க, மக்கள் பணத்தை கொள்ளடிக்கிற நீங்கள் எதுக்கு சினிமா யூனிவர்ஸில் வந்து நீங்கள் வந்து மூக்க நுழைக்கணும்? இப்போ அவங்க நினைக்கிறாங்க பயம், தளபதியெல்லாம் வந்துட்டாருன்னா இவங்களுக்கு வந்து டெபாசிட் கூட கிடைக்காது. எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, புரியுதுங்களா? தளபதியெல்லாம் உள்ள வந்துட்டாருன்னா உங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது.
ஜெயிலர்ல வந்து ரஜினி சார் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருப்பாரு, காக்கா கழுகு. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி விஜய் சார் இதுல சொல்லுவார் எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பா அவர் சொல்ற அவருக்கு வந்து அது குட்டி ஸ்டோரி, ஆனா ஃபேன்ஸ்க்கு வந்து அது ரொம்ப பெரிய ஸ்டோரி. கண்டிப்பா இதுலயும் ஒரு ஸ்டோரி சொல்லுவாருன்ட்டு நம்புறோம்.
இல்லை, அதை பற்றி நாங்கள் பேச விரும்பல. அது அவர் யாரை சொன்னார் நமக்கு தெரியல. அது
ஜெயிலர் படத்தோட கலெக்ஷன் வந்து அதிகமாகிடுச்சு, நான் மீசி எடுத்து அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஒரு விஜய் ஃபேனா
அவரு ஆமா சொன்னாரு, நானும் கேள்விப்பட்டேன் சொன்னாரு. எடுத்துட்டாரான்னு தெரியல, எடுத்துட்டாருன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்க. எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும், எடுப்பாரு.
தளபதி பார்க்க வந்தோம், அவ்வளோதான். அந்த தளபதி பார்க்கலன்னா கூட எனக்கு சந்தோஷம் தான்.
ஆமா ப்ரோ, எதிர்ப்புகள் அதிகமா இருந்துச்சு. அதை விட தாண்டி எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதுக்கான மரியாதை தான் இப்போ கிடைச்சிருக்கு. இப்போ வெற்றி விழா வரைக்கும் வந்திருக்கும்.
என்னது ஏய் எத்தனை கோடிடா ஜெயிலர்? ஏய் ஏய் லீ எத்தனை கோடிடா? 1000 கோடிடா அடிக்கணும். 1500 கோடிடா, 1500 கோடி அடிங்க. எங்க லியோ பாரு, சும்மா இந்த இடத்துல அடிங்க சும்மா.
தளபதி என்ன சொல்லியிருக்காரு, நண்பா நண்பீஸ் நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்க்கிறாங்களா, நம்ம மட்டும் போயிட்டே இருக்கணும். லைஃப்ல போர் அடிக்கும், நம்மள என்ன இடத்த தான் இது பண்ணணும் அப்படின்னு.
விஜய் சார் வந்து அரசியலுக்கு வரனால தான் இந்த மாதிரியான தடங்கள்லாம் நடக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, நான் சொல்றேன் ப்ரோ, அவர் வந்து அரசியல்ல வரலனா கூட அவருக்கு இது மாதிரி நடக்கும் ப்ரோ. சில பேருக்கு இண்டஸ்ட்ரியில பயம் ப்ரோ, புரியுதுங்களா? இண்டஸ்ட்ரியில பயம்.
ஒரு சிலர் வந்து
கண்ட்ரோல் பண்ண முடியல, ரசிகரை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு 10,000 போலீஸ் வராங்கன்னா 1,00,000 ரசிகருங்க வந்துருவாங்க. போலீஸை வந்து ரசிகர்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இல்ல, அதுக்கு ஒரு ரசிகருக்கு ஒரு போலீஸ் போட முடியாதுல்ல.
ஆமா, அது முடியாதுதான், அது முடியாதுதான்.
இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டேடியம்குள்ள நடத்துறதுக்கு பதிலா ஒரு YMCA மாதிரியோ இல்ல ECRல அந்த
அது பத்திரிகைக்காரங்க நீங்க தான் என்ன
இசை விளையாட்டு விழாக்கு கொடுக்கல, சக்சஸ்க்கு மட்டும் ஏன் கொடுக்குறேன் நான் கேக்குறேன்.
கொடுக்கலன்றது ஒரு கம்ப்ளைண்டா லலித் தான் வந்து இப்ப பிளாக்ல டிக்கெட் விட்டாங்க, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்னால நாங்களே
அதான் கேக்குறேன் நானு. ப்ரோ எல்லாரும் பிளாக்ல தான் விற்கிறாங்க.
அது புரியுது.
நானும் பிளாக்ல வாங்கி தான் பாக்குறேன், புரியுதா? எந்த படம் ரசிகர் படம் வந்தாலும் நான் பிளாக்ல வாங்கி தான் பாக்குறேன்.
எங்களால் என்ன பண்ண சொல்றீங்க? அங்கே போனோம், அங்கே சுற்றி போங்கிறாங்க. இங்கே ஃபஸ்ட்டு வந்து 6க்கு போங்கிறாங்க, 6க்கு போனால் ஃபஸ்ட்டு வாங்குறாங்க. அங்கே ஓடி இங்கே ஓடி தளபதி அவர் ஒரு முகத்துக்காக நாங்கள் அங்கங்கே ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருக்கிறோம்.
உங்க ஃப்ரெண்டால வெளியே வர முடியலங்களா?
வெளியே வர முடியலைங்க, விடலைங்க.
ஏன் உள்ளீங்களா?
கேட்டால் போலீஸ் நீங்கள் ஏமாத்துறீங்க, மீடியா பிரச்சனை சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
என்ன நடந்தது இதுல? என்ன நடந்தது?
என்ன நமக்கு தெரியாதுங்க. என்னுடைய டேக்கு உள்ளே இருக்கு, நண்பர் உள்ளே போயிட்டாரு. நாங்கள் ஒரு 10 பேர் வந்தோம், சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ நண்பர் தான் நீங்கள் தானே பார்த்தீங்க அவுட் ஸ்பீடாக வச்சிருக்கிறேன். டேக்கு உள்ளே இருக்கிறா, வெளியே விட மாட்டேங்கிறாங்க, போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. டேக் எடுத்துட்டு நீங்கள் கையிலேருந்து கழட்டி தருகிறாங்க, அவங்க கையிலையும் இருக்குது. அவன் இன்னொரு எக்ஸ்ட்ரா கொண்டாந்துருக்கிறான்ல, அதை கொண்டாடணும்ல.
இப்ப அவரை வந்து வெளியில வர்றதுக்கு முதல்ல
விட மாட்டேங்கிறாங்க. அதான் கேளுங்க, நீங்கள் பாருங்க, அவுட் ஸ்பீடாக நண்பா சொல்கிறோம், டேக் வாங்க கையில் இருக்குதா? 2 டைம் வந்துட்டு வந்துட்டானோ. இது யாரோட காரணம்? போலீஸ் விட மாட்டேங்கிறாங்களாம்.
என்ன ரீசன் சொல்றாங்க?
டேக் அதான் கேளுங்க, நான் என்ன சொல்ல முடியும்? நானும் அதை தான் கேட்குறேன்.
டேக் சோப்பில் போட்டு போயிட்டாங்க. ஏங்க எங்களுக்கு சேர்த்து சோப்பில் போட்டு போயிட்டாங்க.
டேக்கே அவர்கிட்ட இருக்குது, எக்ஸ்ட்ரா டேக்கே இருக்குது.
அப்ப அவர் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
அதை தான் அவரையும் வெளியே விட மாட்டேங்கிறாராம், போலீஸ் விட மாட்டேங்கிறாங்களாம்.
இப்போ உங்க எத்தனை பேர் டேக் அங்க மாட்டிருக்கு? எத்தனை பேருக்கு?
இப்போ டே எத்தனை டேக் இருக்குது டேக்கா? 2 பேர்த்து டேக் இருக்கும்.
இப்ப நீங்க எங்க இருந்து வரீங்க? எவ்வளவு நேரம் காத்துறீங்க இதுக்காக?
சார் நான் இங்கே பாருங்க, நேற்று 3 மணிக்கே வந்துட்டோம். 3 மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம் தளபதி பார்க்கறதுக்காக. இங்கே வந்து லியோ சக்ஸஸ்ஃபுல் வந்து இங்கே உள்ளே இருக்க மக்கள் நிர்வாகி அந்த 6500 பேரால் மட்டும் கிடையாது, அந்த 550 கோடி மக்கள் பொதுமக்கள் எல்லாத்துக்கும் தான் சாத்தியம் அடைந்தது. ஓகேங்களா? இது வந்து எல்லோரும், நான் ஒருத்தன் பார்த்தும் கிடையாது, நான் தளபதி ஃபேனு தான். நான் ஒருத்தன் பார்த்தா மட்டும் அந்த 540 கோடி அடிக்க முடியாது, எல்லா ரசிகரும் பார்த்தா தான் அடிக்க முடியும். ஓகேங்களா? நம்ம வந்து ஒருத்தர் சொல்ல முடியாது. ஏன் ரைட்டா நான் வெளியே இருக்கிறேன்னா ஏன் விட மாட்டேங்கிறாங்க சொல்லு, யார் விடல சொல்லு. சார் கேட்டுக்காங்கப்பா, கேட்டுக்காங்க. கேட்க உள்ளே இருக்குதா, போலீஸ் உள்ள வெளியே விட மாட்டேங்கிறாங்க, கேளுங்க.